Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான வடைக்கறி எப்படி செம்ம டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலையே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க இந்த வடைக்கறி. உண்மையிலேயே நீங்கள் ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்தீங்களான்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்கன்னா பார்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு ஊறி இருக்கணும். வடைக்கறி செய்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி தட்டி பூண்டும் கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பெருஞ்சீரகமும் எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கொர கொரப்பாக சூப்பராக வந்துட்டு இந்த கடலைப்பருப்பை வந்துட்டு அரைக்கணும். இது கூட சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்க்க போகிறேன், கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா குழு குழுன்னு ஆயிரும். ஸோ அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம முழுசாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சியையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். ஒரு நாலு அஞ்சு பல்லு போதும் இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டும் அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம் சேர்க்க போகிறோங்க. இதுதாங்க ஹைலைட்டு. பெருஞ்சீரகம் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் வடைக்கறிக்கு. ஸோ அதை மறந்துடாமல் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தையுமே சேர்த்து நம்ம வந்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்துட்டு மாவை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இட்லி மாவு வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த சைடில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். அதுக்குள்ளே இது ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சியும் கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இட்லியை வந்துட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பேட்ச் வந்துட்டு நான் ஊற்ற போகிறேன். ஸோ இப்போ கரெக்டாக இருக்கும் ஊற்றுனா தான். அப்போ தான் சுட சுட வடகறியோட சூடான இட்லியை வச்சு அப்படியே சாப்பிட முடியும். ஸோ அதனால் இட்லியை நான் வந்துட்டு ஊற்ற ஆரம்பித்தாச்சு. இந்த வடகறி பார்த்தீங்கன்னா பூரிக்குமே சூப்பராக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு இட்லியும் வடகறியும் தான் ஸ்பெஷலாக வந்துட்டு சாப்பிட போகிறோம். ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி இட்லி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு பூரிக்கு கூட இந்த வடகறியை வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்சை முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் பேட்ச் இட்லியுமே வந்துட்டு ஊற்றி எடுத்து அழகாக வந்துட்டு வச்சிட போகிறோம். இந்த வடகறியில் ஏதாச்சும் ஒரு சின்ன டேஸ்ட் கம்மியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்துட்டு தேடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் தேடவே முடியாது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிற வடகறி மாதிரியே உங்களுக்கு அச்சசல் கிடச்சிரும். நம்ம வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இப்படி குட்டி குட்டியாக பக்கோடா மாதிரி நல்லா சூடான எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுத்துக்கணுங்க. இதுதான் வந்துட்டு விஷயம். நல்லா வந்துட்டு இப்படி சூப்பராக வந்துட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லாமல் அழகாக ஒரு பிளேட்டில் வந்துட்டு பொரிச்சதெல்லாம் இப்படி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இதை வந்து சும்மா கையிலேயே அப்படியே சும்மா நொறுக்கி கொடுத்தா போதுமானது. ரொம்ப நீங்கள் மிக்சி ஜாரெல்லாம் போட்டெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த அந்த கடாயில் இருக்கக்கூடிய கொஞ்சம் எண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணி இதுலேயே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி, அப்புறமா வந்துட்டு பூண்டு, பிரியாணி இலை ரெண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்துட்டு பொரிய விட்டுக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இது பொரியும் பொழுதே நல்ல சூப்பரான வாசனை இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் தட்டி தட்டி போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மணத்தை கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா வந்துட்டு அப்படியே வறுத்துக்கலாம். சூப்பராக அப்படியே பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இதை பொரியுது இல்லைங்களா, இதுலேயே தான் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்துட்டு சேர்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக சேர்ப்போங்க. இந்த வாசனையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து என்னங்க வடகறி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாசனை இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அப்படியே இந்த எண்ணெயில் போட்டு பொரிய விட்டுறலாம். நல்லா சூப்பராக வந்துட்டு பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்கள். நான் இப்போ வறுக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணம் வேறு லெவலில் இருக்குது. எப்படா ரெடி ஆகும், இட்லியை வச்சு சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு. நம்ம நறுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தையும் இதில் வந்துட்டு சேர்த்துடலாங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெளியில் போயிட்டு ஒரு இட்லி ஆர்டர் பண்ணி அதுக்கு வடகறியை சேர்த்து அப்படி சாப்பிட்டோம்னா என்ன பில்லு வருங்க. ஆனால் இது வந்துட்டு நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக ரொம்ப கம்மியான ஒரு செலவில் டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். நம்ம பிள்ளைங்களுக்குமே பார்த்திங்கன்னா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய அந்த பக்குவம் வந்துட்டு வந்துடும். இனிமேல் ஹோட்டலுக்கே வேண்டாம்மா, நாங்கள் வீட்லேயே சாப்பிட்றோமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக சூப்பராக இருக்கும். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கி வந்த உடனே பார்த்திங்கன்னா இது கூட நம்ம வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு அஞ்சு டீஸ்பூன் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். இது கூட நீங்கள் இன்னும் நல்லா காரம் தூக்கலாக வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உங்களோட விருப்பம் தாங்க, அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டும் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே வந்துட்டு எனக்கு சூப்பராக கரெக்டாக இருந்துச்சுங்க. காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாவையும் தனி மிளகாய் தூளையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டோம் இல்லையா, இதையுமே வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன் பாருங்கள். நல்லா இப்படி வதங்கி வந்துக்கிட்டே இருக்கும். இது இது வதங்கி வர டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கலந்து அப்படியே ஒன்று போல் வரணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக வந்துட்டு தண்ணியை சேர்த்து அப்படியே வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இதை வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கடலை பருப்பை வந்துட்டு வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு இதில் வந்துட்டு சேர்ப்போம். இதுக்காக வேண்டி நீங்கள் பெருசாக ப்ராசஸ்லாம் ஏதாவது இருக்கான்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஒரே கடாயில் தான் வந்துட்டு எண்ணெயை ஊற்றிருக்கோம். அந்த ஒரு கடாயிலேயே வந்துட்டு பொரிச்சு எடுத்துட்டோம் அந்த பக்கோடாவை. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து தாளிச்சுக்கிட்டும் இருக்கும். இப்போ பாருங்கள், கையிலேயே நல்லா வந்து இப்படி நான் நொறுக்கி கொடுத்துட்டேன். இதுவே போதுமானது. அழகாக சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் இதை பொரிச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, இதுக்கு நடுவுலையே வந்து ரெண்டு மூணு கை இதை வந்து அள்ளிட்டு போயிடுச்சுங்க. அதில் தான் கம்மியாக இருக்குது. ஏன்னா இது அப்படியே சாப்பிடவே ஸ்நாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியும் வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு, அந்த பெருஞ்சீரகம், உப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதால வேண்டி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே வெறும்னே வந்து அள்ளி அள்ளி சாப்பிட்ருவாங்க.
அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி வந்துட்டு காணாமல் போயிருச்சுங்க. இதுக்கு மேலே விட்டால் கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எடுத்து நான் இதை கெடாயில் போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது நம்ம வடைக்கறி வந்து திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வடைக்கறி தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வர டைமிங்க்கு கரெக்டாக நம்ம எடுத்து பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பக்கோடாக்களை இதில் வந்துட்டு சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடுங்க. வடகறியா அப்படின்னு இழுப்பாங்க, இதெல்லாம் செய்கிறதா முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கட்டாயம் வடகறி செஞ்சு தான் இட்லியோ பூரியோ நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் நிச்சயங்க. இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களுமே கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பக்கோடாக்களை உள்ளே வந்துட்டு சேர்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்குல்ல, நம்ம கொதிச்சிட்டு இருக்குல்ல, அந்த தண்ணியோடு அப்படியே இது அப்படியே ஃபுல்லாக முங்கி அழகாக சூப்பராக அப்படியே ரெடி ஆகிடும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அது கொதிச்சு அப்படியே அந்த வடகறி ஸ்டேஜுக்கு அப்படியே மேலே பொதும்பி வரும். வேறு மாதிரி இருக்குங்க. இது போடும்பொழுதே பார்த்தீங்கன்னா வாசனை வேறு மாதிரி சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு மணம் வருது. அந்த இஞ்சி பூண்டுக்கும் அந்த பெருஞ்சீரகத்துக்கும் வாசனையை பார்த்தீங்கன்னா ஆஹா, வேறு மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் போலங்க. சாப்பிட்டு பார்க்குறதுக்கு நான் வெயிட்டிங்கில் இருக்கேங்க. இப்போ நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு ஏதாவது சேர்க்கணும்னாலுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னும் பொழுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவை மேலாப்பில் அப்படியே தூவி விடுறேன். இந்த கரம் மசாலாவுடைய டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மணத்தை வந்து இன்னும் இன்னும் அதிக அதிகமாக வந்துட்டு இது வந்துட்டு சூப்பராக வந்துட்டு கூட்டி கொடுக்கும். ஸோ அதனால் அதையும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சூப்பரான வடகறி அருமையாக தயாராகி விட்டது. வேறு லெவலில் வடகறி சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். யாராவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சகோதரிக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ பாருங்கள், மேலாப்பில் கருவேப்பிலையும் வந்துட்டு தூவியாச்சு. வடகறி சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இட்லியை தட்டில் வச்சு வடகறியை கூட சேர்த்து அப்படியே ஒரு பிடி பிடிக்க வேண்டியது தான் இன்றைக்கி. பாருங்கள், இட்லியும் வந்து பூ போல் ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து வீட்லேயே அரைச்ச மாவு தான். ரொம்பவே அருமையாக புசு புசுன்னு இட்லி வந்து வந்திருக்கு. இது ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க இந்த வடகறியை சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே டபுளாக நாலு இட்லி சாப்பிடுவாங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க அப்படியே டபுளாக எட்டு இட்லி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளவு ருசியாக இருக்குங்க இந்த வடகறி. ரொம்பவே சூப்பரான ஃப்ளேவரில் அருமையான ஹோட்டல் ஸ்டைல் வடகறி நம்ம வீட்டில் தயாராகிருச்சு. இட்லியை தட்டில் வச்சாச்சு, கூடவே வடகறியையும் சேர்த்தாச்சு. இனி நம்ம சாப்பிட வேண்டியது தான் பேலன்ஸு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆஹா, அருமையாக இருக்குங்க. வேறு லெவலில் உப்பு காரம் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.